என்னையா இது? உத்தமபாளையங்கிறது ஊரு பேரா இல்ல காடு பேரா? இந்த காட்டுல அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. அண்ணே வணக்கம். அண்ணே வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இங்க உத்தமபாளையம் எங்க இருக்குங்க?
இதாங்க உத்தம பாளையம்.
இதா? என்னங்க ஒரு வீடு காணோம், ஒரு மாடு காணோம், ஒரு மனுஷனை காணோம்.
இப்படியே கூப்பிடுறதோம் போனா ஊர் வருங்க.
அது என்னங்க அது கூப்பிடுற தூரம் கூப்பிடாத தூரம்?
அதாங்க ரெண்டு கல்லுங்க.
ரெண்டு கல்லா?
சுத்த விவரம் இல்லாதவனா இருக்கேன். 2 மைல்.
2 மைல் தூரமாயா? மூளை இருக்காது அவனுக்கு. எப்படியா நடக்கிறது?
தம்பிக்கு எந்த ஊரு இவ்வளவு கோச்சுக்கிறது? இஷ்டம் இருந்தா நடந்து போ, இல்லாட்டி அந்த குத்துக்கல்ல உட்காரு. மொகரைய பாரு.
முகரியப்பாரா?
புறா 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 அவனை. வணக்கம் வணக்கம்.
அண்ணே வணக்கம். இங்க கங்காதரன் சொல்லி ஒருத்தர் இருக்கானே, அவன் வீடு எங்க இருக்கு?
யார கேக்குறீங்க?
அதாயா அந்த மிலிட்டரியில இருந்துட்டு ரிட்டையர்ட் ஆயிட்டு இங்க லாட்டி அடிச்சிட்டு இருக்கானே அந்த கங்காதர். ஏன்பா அட்ரஸ் கேட்டா தெரியும் சொல்லுங்க, இல்லைன்னா தெரியாதுன்னு சொல்லுங்க. திரு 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 முழிக்கிறீங்களே. அந்த கங்காதர் இந்த ஊர்ல தானே இருக்கா? அப்பா யாருடா இவன்? என்ன அட்ரஸ் கேட்டா எப்படி அடிக்கிற? அந்த கங்காதர் உனக்கு அவன் தெரியுமாயா?
ஆ தெரியும்.
தெரியுமா? எங்க எங்க எங்க?
அதோ அங்க இருக்கு,
அதனா இருக்கானா அங்க அவன்?
பார்த்தா தெரியும்.
ஆஹா, அம்மா அந்த ஆள் எப்படி நல்லவனா இல்ல ஒரு மாதிரியா?
அவன் நல்லவனுக்கு நல்லவன், முரடனுக்கு முரடன். ஆமா, தம்பிக்கு எந்த ஊரு?
ஆஹா, என்ன இது எங்க போனாலும் ஆளுக்கு ஆளு எந்த ஊர் எந்த ஊருன்னு கேக்குறீங்க. நான் இந்தியன் ஐயா.
சரி, உனக்கு என்ன வேணும்?
அந்த கங்காதர் இருக்கானே, எங்க இருக்கா அவன்?
அவன் வீட்டுல இல்லையே, இதோ இங்கே நிக்கிறானே.
ஏன்? ஓ ஓ நீதானா அது? Good good.
கட்றா கைய.
நீங்க புடவையில அடிச்சிட்டீங்களே, என்ன பேசுனே புரியல. மரியாதை இல்லாம பேசிட்டேனா மன்னிச்சிடுங்க. நான் மட்ராஸ்ல இருந்து வர்றேன். சந்திரசேகர் இந்த லெட்டர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு.
சந்திரசேகர் அனுப்பிச்சானா? ஏப்பா நீ இதை முதல்லயே சொல்ல.
ஏதோ கெட்ட நேரம், பரவாயில்ல விடுங்க.
நம்ம பையன் தான், நீங்க போங்க. நீ என்ன வேணும் அவனுக்கு?
நான் அவருடைய புது ஃபேக்டரியில வேலை செய்யறவன்.
அன்புள்ள கங்காதரன், கடிதம் கொண்டு வரும் பாலு எனக்கு ரொம்ப வேண்டியவருடைய பிள்ளை, அனாதை.
ஆமா,
இவனை எப்படியாவது முன்னுக்கு கொண்டு வருவதாக இவன் அப்பாவிற்கு நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன். எனக்குள்ள வேலையில் இவனை என்னால் கவனிக்க முடியவில்லை. நல்லவன் தான், ஆனால் பொறுப்பில்லாமல் வளர்ந்த பிள்ளை, உலகம் தெரியாதவன். ஒரு வருடம் அவனுக்கு நீ வேலை போட்டுக் கொடுத்து வாழ்க்கையில் உள்ள கஷ்ட நஷ்டங்களை அவன் புரிந்து கொள்ளும்படி செய்ய வேண்டும். வாழ்க்கையின் ஒழுங்குமுறைகளை, கட்டுப்பாடுகளை அவனுக்கு புரிய வைக்க வேண்டும். ஒருவேளை உனக்கு அவன் அடங்கவில்லை என்றால், வீண் விவகாரம் செய்தால் திருப்பி அனுப்பி வைத்து விடு.
திரும்பி போக மாட்டேங்க. நீங்க எப்படி சொல்ற அப்படி செய்யற.
ஏப்பா, உன்னை பார்த்தா பட்டணத்துல பழகின புள்ள மாதிரி இருக்கு. இங்க கிராமத்துல என்ன வேலை செஞ்சு எப்படி?
இதை காரணம் காட்டி என்ன அனுப்பிச்சிடாதீங்க. நீங்க என்ன வேலை கொடுத்தாலும் அதை செய்வேன்.
பாப்போம், வா வீட்டுக்கு போலாம். வா தம்பி, செருப்பை இங்க விடு.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
இதான் என் வீடு.
உங்க தாத்தா கட்டின வீடா சார்? சோக்கா இருக்கு.
<laughs> கண்ணாத்தா, இனிமே இந்த தம்பி இங்கதான் தங்க போகுது.
வணக்கங்க. இருக்கட்டும்.
என்கிட்ட வேலை பழைக்கிறதுக்காக வந்திருக்கிறாப்புல. நான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவேனே, மெட்ராஸ்ல ஒரு பணக்கார ஃப்ரெண்ட் இருக்கிறான்னு. அவன் அனுப்பிச்சு வச்சிருக்கிறான். அம்மா, போன வருஷம் எருமாட்டை கட்டுறதுக்காக பின்னாடி ஒரு கொட்டகை கட்டினமே, அதுல இந்த தம்பியை தங்கவை. பாப்பா போய் குளிச்சுட்டு வா, என்ன வேலை என்ன ஏதுன்னு சொல்றேன். போ.
ஒண்ணு கேட்டா தப்பா நினைக்க மாட்டீங்களா?
நினைக்க மாட்டேன்,
இப்போ அந்த எருமை மாடு எங்க இருக்குங்க?
பயப்படாத, வித்துட்டேன்.
நல்லா செஞ்சீங்க.
வாயா
உங்க பொண்ணு கூப்பிடுது.
நான் தான் கூப்பிட சொன்னேன்.
சரி,
பாத்துக்கையா, இதான் உன் இடம். கொஞ்ச நாளா கவனிக்காதால கொஞ்சம் தோஷம் பண்ணிருக்கு.
நமக்காக எல்லாரும் பெரிய மனசு பண்ணி காலி பண்ணி கொடுக்குறாங்க. வாழ்க வாழ்க.
போ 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 போங்கிறல்ல, சுத்தம் பண்ணி தரையா?
சரத்து சரத்து.
ம் ம் நீ வா. ம் வசதியான இடம் இல்ல?
ஆயோ, ரொம்ப வசதியா இருக்கு. என்ன இது, வெறும் ஈயா இருக்கு?
ஐயா, அது இல்லையா, கொசு. சுத்தம் பண்ணி சாணி கரைச்சு தெளிச்சோம்னா சரியா போயிடும்.
சரியா போயிடும். அவங்க இந்த டைனிங் ரூமு, ரிசப்ஷனு, பாத்ரூம் இதெல்லாம் எங்க இருக்குங்க?
என்னது?
அதாங்க உட்காந்து சாப்பிடுறதுக்கு, நாலு பேர் உட்காந்து பேசுறதுக்கு.
என்ன நீ புரியாத ஆளா இருக்க? அதுக்கெல்லாம் இந்த ஊர்ல ரூம் எல்லாம் கட்ட மாட்டாங்க.
கண்ட இடத்துல உட்காரலாம், கண்ட இடத்துல சாப்பிடலாம், சுதந்திரம் தான். என்ன என்ன என்ன?
கோழி கோழி.
மத்ததுக்கெல்லாம் ரூம்ல தான் சமாளிச்சுக்கலாங்க. ஆனா அதுக்கு அது எப்படி சொல்றது, அதாங்க இந்த காலே கடன் சொல்லுவாங்களே, 1 2 இதெல்லாம்.
ஓ அதா, பின்னாடி கொஞ்ச தூரம் போனா ஒரு வாய்க்கா வரும், சுத்தி காடா இருக்கும், அங்க போயிட்டு வா.
ஓ, காத்தாட ஃப்ரீயா.
ம் கோபி கூட்டிட்டு போமா?
செருப்பால அடிச்சுக்கணும்.
போலாமா?
போப்பா. ஆமா, எல்லாம் வசதியா இருக்கு. அந்த ஓரத்துல ஒரு பொந்து இருக்கு, என்னது அது?
ம் ஓ அதா, அதொன்னு இல்லையா, அப்பப்போ ஒரு பாம்பு சும்மா வரும் போவும், ஆனா கடிக்காதியா. எங்க போயிட்ட? ஓ
ஆடி மாசம் வித விதப்போம், தை மாசம் கதிர இருப்போம்.
அடேங்கப்பா, எவ்வளவு விஷயம் தெரியுதுடா உனக்கு. பெரிய விவசாயவாதியாரே நீ.
சரி, நம்ம இடம் வந்தாச்சு, அங்க எங்கேயாவது போய் உட்காரு.
இது இங்க உட்காரதா? என்ன விளையாடுறியா நீ?
அதுக்கு வேற இடம் இருக்கு, சாயங்காலம் கூட்டிட்டு போறேன்.
அடடே, சாப்பாடு கீழே உட்காந்துடலாமா?
உக்கார் தம்பி, இன்னைக்கு இலையில சாப்பிடு. நாளைக்கு உனக்குன்னு ஒரு தட்டு சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
வந்துடாதீங்க.
என்னப்பா நல்லா குளிச்சியா?
ஒரு மாதிரியா குளிச்சிட்டேங்க.
ம் தெரியுமா?
என்னங்க இது?
களி, கேப்ப களி.
ஓ, இப்படி ஒண்ணு இருக்கோ?
ம் சாப்பிடு, உடம்புக்கு நல்லது.
உடம்பு நல்லது.
ம்
இந்த காலையில டிஃபனுக்கு இட்லி தோசை உப்புமா ஒன்றும் செய்ய மாட்டீங்களா?
செய்வோமே, தீபாவளிக்கு பொங்கலுக்கு
வருஷத்துக்கு ஒரு தடவை.
2 தடவை.
ஓ, ரெண்டு தடவை.
நீ டவுன்லயே வளர்ந்த புள்ள இல்லையா, அதனால இதனுடைய அருமையெல்லாம் இப்ப உனக்கு தெரியாது. போக போக புரியும். சாப்பிடுப்பா.
என்னங்க உப்பு காரம் ஒண்ணும் இல்ல?
காரமா?
மிளகாவா?
ம் சாப்பிடு.
என்னங்க ஒண்ணு கேட்டா தப்பா நினைக்க மாட்டீங்களே?
நினைக்க மாட்டேன்
இந்த ஊர்லயும் வாரத்துக்கு 7 நாள் தானே?
சத்தியமா.